தமிழ்நாடு மாநில அரசு பணிகளில் SC ST பிரிவினருக்கு பதவி உயர்வு வழங்கிட அரசமைப்பு சட்டம் 16(4A) உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டியும், SC ST பிரிவினருக்கு 24% இடஒதுக்கீட்டு அளவை உயர்த்த வலியுறுத்தியும், பின்னடைவு பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வலியுறுத்தியும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றது. SC ST ஊழியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு SC ST அமைப்புகள் கலந்து கொண்டன. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு SC STயினருக்கு பதவி உயர்வு வழங்க வகை செய்யும் அரசமைப்பு சட்டம் 16(4A) தமிழ்நாடு அரசு உடனடியாக நடைமுறைப்படுத்த தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும், இதனை வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு பரிசீலித்து விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் SC ST ஊழியர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது போன்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறோம், மீண்டும் நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைப்பே அமைந்திருக்கிறது. அடுத்து இதே இடத்தில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையில் வருகிற 7ஆம் தேதி மீண்டும் ஒரு அறப்போராட்டம் நடைபெற உள்ளது. இப்படி தொடர்ந்து மீண்டும் மீண்டும் நாம் போராடுவதற்கு என்ன பின்னணி, என்ன காரணம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம் என்றாலும் கூட
இதுல வந்து கேட்டகரி தான், ஒரு AE, AE square, அடுத்தது வந்து EE, SC, CE, அந்த கேட்டகரி தான் மாறணுமே தவிர நான் வந்து இன்ஜினியரு, அடுத்த டாக்டர், இப்படி இது போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது தவறு. நீங்க வந்து சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு, உங்களுக்கு நீங்க இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த இடஒதுக்கீடு வந்து நீங்க உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வந்த நீங்க இந்த இடஒதுக்கீடை காப்பாத்தி இந்த சமூகத்துக்கு கையளிச்சுட்டு போகணும். நீங்க இந்த பொறுப்புல நம்ம இருக்கோம். ஆகவே இந்த போராட்டம் வந்து இதோட இல்லை, இது தொடர் போராட்டமா இருக்கும். ஆகவே வந்து இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜேபி நன்றி. டாக்டர் அம்பேத்கர் தலைமை.
இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை தள்ளி தள்ளி போடுவது, காலம் தாழ்த்தி போடுவது எங்களுக்கு வேதனை தருகிறது. ஏனென்றால் உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்கிறது, மார்ச் 10, 2003க்கு பிறகு சேர்ந்தவர்களுக்கு தான் பதவி உயர்வு இடஒதுக்கீடு பொருந்தாது என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அதே உச்ச நீதிமன்றமே கூடுதலாக ஒரு வழிகாட்டு முறையை தந்திருக்கிறது. தேவைப்பட்டால் அந்தந்த மாநில சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் அடிப்படையில் SC ST பணியாளர்களுக்கு.